Good evening monkeys. சவடிக்கா சவடிக்கா ஒத்துக்கா விடாமுயற்சி பார்த்துட்டேங்க்கா. வாழ்க்கையில் முதல் முறை ஒரு ஸ்டாரோட படத்துக்கு ஃபஸ்ட்டு ஷோ போகிறேன். சின்ன வயசில் படையப்பா போனது. எங்கள் அப்பா டியூஷன் எடுப்பார். அந்த டியூஷன் எடுக்கிற கோபின்னு ஒரு அண்ணன் பயங்கர ரஜினி ஃபேன். அவர் வந்து எடுத்து கொடுத்தாரு. அப்போ போனது. எங்கள் அப்பா தேட்டருக்கே எங்களை கூட்டிகிட்டே போக மாட்டார். 12வது வரைக்கும் படமே பார்த்ததில்ல. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டாருக்கு ஃபேனாகவே நான் இருந்ததில்லை. அது பெரிய ஒரு கர்ஸு. எங்கள் அம்மாவும் அப்படி கிடையாது. வெறும் டேரக்டருங்க படமாக கொண்டு போய் கதை படமாக காட்டி காட்டி ஒரு ஸ்டாரை நான் என்ஜாய் பண்ணி இது எனக்கு பிடிச்ச ஸ்டார் நான் சொன்னதே இல்லை. நம்ம ஆஃபீஸ் தினேஷ் வந்து மிகப்பெரிய அஜித்குமார் ஃபேன். அவன் வந்து போகலானே வாங்கினேன்னு சொல்லி, ஸோ இந்த ரேஸு இதெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் சரி இந்த மாதிரி ஒன்று போவோம், ஸ்டார் ஃபேனாக போவோம்னு சொல்லிட்டு போய் சங்கம் சினிமாஸில் போய் விடாமுயற்சி பார்த்தேன், பார்த்து விட்டேன். மதியான ஷோ, 12:30 ஷோ. பர்சனலாக எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது என் வீலாகு, ப்ரொமோஷன் வீடியோவோ படம் ரிவ்யூவோ நீங்கள் இந்த டைட்டில் போட்டால் அதிக வியூஸ் வருமோவோ இந்த வீடியோ பண்ணலை. படம் ரொம்ப உண்மையிலே பிடிச்சிருந்துச்சி. அந்த அஜித் ஃபேன்ஸை அந்த மொதல் நாள் வந்து செலிப்ரேஷனாக ஆடணும் பாடணும் கலாட்டா பண்ணணும் ஜாலியாக போகிறவங்களுக்கு படம் வந்து என்னது இதுன்னா நிறைய ரிவ்யூலாம் அங்கங்கே வரும். ஏன்னா படம் வந்து அவ்வளவு கதை ஓரியன்டாக இருந்தது தான் வந்து இங்கே விஷயமே. போன உடனே டைட்டில் கார்டுக்கு ஒரு கத்து, சாவடி கப்பாட்டுக்கு ஒரு கத்து, அதுக்கப்புறம் கதைக்குள்ளே போயிடுது. உண்மையிலே அஜித் குமாரை நான் மிகவும் பாராட்டுகிறேன். ஏன்னா இவ்வளோ ஒரு ஸ்டார் வேல்யூ இருந்துட்டு இந்த படம் பண்ணுறதுக்கு ஒரு தைரியம் வேணும். எங்கேயுமே மாஸ் சீன் இல்லை, எங்கேயுமே வந்து தன்னை ஹீரோவாக காட்டிக்கிற மாதிரி தெரிஞ்சே வேணும்னே கான்ஷியஸாகவே இதில் வந்து அவாய்ட் பண்ணி ஃபஸ்ட்டு ஷாட்டே தலை தான். அதுக்கப்புறம் அப்படியே படம் வந்து கதைக்குள்ளே ஓடிடுது. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிது. நிறைய பேர் என்னண்ணே எப்படி எதுவும் இல்லையேனேன்றாங்க. ஸோ கலாட்டாவா இல்லையே, அது இல்லையே கதையாக போகுதுன்னா, ஏன்னா எனக்கு இந்த டிரான்சிஷன் வந்து ஒரு பெரிய ஸ்டார் வந்து பண்ணும்போது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு. இன்னும் கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸை தாண்டி எல்லாருமே இந்த படம் போகிற டைம் வந்துடும். அவர் கெரியரில் பெஸ்ட்டு படத்தில் விடாமுயற்சி வர்றது வந்து கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நிறைய சீனை நடிச்சிருக்கார். அதாவது என்ன, அதுக்கு என்ன அர்த்தம்னா நடிக்கிற மாதிரி சீன்ஸ் வந்து ஸ்டார் படத்தில் இருக்காது. மாஸ் டைலாக் பேசிட்டு பாட்டு டான்ஸுன்னு போயிடும். பெர்ஃபார்ம் பண்ணுற மாதிரி சீனுங்க வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். நீங்களே பார்த்துருப்பீங்க, பெர்ஃபார்ம் பண்ணுற மாதிரி படமும் நடிப்பாங்க. எனக்கு நேர்கொண்ட பார்வை ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஸோ அந்த மாதிரி சீன் படத்தில் இருக்குது, நிறைய இடத்துல இருக்குது. ஸ்டோரி சொல்லலை, ஸ்பாயிலர் சொல்லலை, ஒன்றுமே சொல்லலை. ஆனால் உண்மையிலேயே எனக்கு இந்த அஜித் பார்க்க ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. செம்ம ஸ்டைலாக அழகாக கதை, கடைசி வரைக்கும் கதை.
இன்னொன்று, ஒரு ஸ்டாராக ஒருத்தவங்க ஏன் நம்ம ஸ்டாராக பார்க்குறோன்னா, நம்மளால் சராசரி லைஃப்பில் பண்ண முடியாததை அவங்க பண்ணுவாங்க. ஒரு பெரிய ஒரு ஹாலை வந்து ஒரு காரை அடிச்சுட்டு உள்ளே போக முடியும், ஒரு 100 பேர் அடிக்க முடியும். ஏன் பார்க்குறோம்னா ஸ்டார் ஹீரோ என்னால் முடியல அவன் செய்கிறான் அப்படிங்கிற ஃபீல் இருக்கும். இந்த படம் வந்து ஒரு சராசரி மனுஷன் பண்ணுற ஸ்ட்ரகிளாகவே ஒரு ஸ்டார் பண்ணுறது ஒரு பெரிய விஷயம் அதில். அதனால தான் இந்த இடத்துல வரும் வரும் அப்படின்னு சொல்லும் போது அவர் வந்து நம்ம அந்த பிரச்சனை எப்படி ஃபேஸ் பண்ணுவோமோ அப்படி ஃபேஸ் பண்ணுறது ஃபேன்ஸ் ஏய் என்ன தலை இந்த இடத்துல அது ஒரு மிஸ் ஆகுது, ஆனால் அது தெரிஞ்சே பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான். இது எப்படி எடுத்துக்கணும்னா, அவரோட பாயிண்ட் ஆஃப் இருந்து நிறைய ஒரே மாதிரி பண்ணிட்டேன் நான், அவங்களுக்கு அது ஒர்க்கு தானே, நிறைய பண்ணிட்டேன், இந்த ஒரு படம் கொஞ்சம் இது புதுசாக நமக்கு வேறு மாதிரி ஒன்று பண்ணலாமா, இவ்வளோ ஏஜ் ஆகிடுச்சு, அடுத்து ஏதாவது ஒன்று வேணும்ல, அந்த மாதிரி யோசித்து பண்ண மாதிரி தெரிஞ்சுது. ஸோ ஒரு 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 சராசரி மனுஷனோட தேடல். இந்த படத்தில் கூட திடீர்னு நான் யார் தெரியுமா, ஒரு காலத்தில் நான் யார் தெரியுமா அப்படி ஏதாவது வந்துருமான்னு கூட யோசித்தேன். இல்லை, இன்றைக்கி ப்ரெசென்ட்டில் ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறான், அதை சால்வ் பண்ணுறான். கடைசியில் போய் எப்படி சால்வ் பண்ணுறான்? அவ்வளோ பெரிய ஒரு அடர்ந்த ஒரு பாலைவனம், அசர்பைஜான் பாலைவனத்தில் தனியாக நிற்கிறான் ஒரு மனுஷன். வாழ்க்கையின் மிகப்பெரிய ஒரு துயரமான ஸ்டேஜில் இருக்கிற ஒருத்தன் அவனோட லைஃபையே இது புரட்டி போடுது. அதை வந்து அவன் வந்து சரியாக செஞ்சானா இல்லையாங்கிறது தான். ஸோ தப்பு சிப்புன்னு அமைதியாக, ஏன்னா அவங்க மொதல் முறை ஒரு ஹீரோ வந்து ஸ்டோரியை கான்சன்ட்ரேட் பண்ணி ஒரு ஹீரோ வந்து ஒரு ஃபஸ்ட் ஷோ வந்து கொஞ்சம் அமைதியாக இருக்கும். என்ன கதை போகுது, நல்லா இருக்குது, கதை சூப்பராக போகுது, நல்லா இருக்குது. இவங்க கேட்குற நான் யார் தெரியுமா, அது அடித்து பறக்கிறது, அந்த டைலாக்ஸு, அந்த கமர்ஷியல் எலமெண்ட் இல்லாமல் இருக்கும் பொழுது அவங்களுக்கு இது எப்படி பேலன்ஸ் பண்ணிக்கிறதுன்னு தெரில. சினிமா வந்து இந்த ரெண்டு ஜேர்னியான கிளாஷ் தான். நல்லா ஒன்று வந்து கதையோட போகிற படம், அப்புறம் ஸ்டார் வேல்யூ கமர்ஷியல் படம். அது வந்து உலகத்தில் இல்லாத ஒரு ஜானர் நம்ம இந்தியன் சினிமாவில் இருக்குது. நம்ம அதை கிண்டலெல்லாம் சில பேர்லாம் பேசுவாங்க, சினிஃபைல்ஸ்லாம், ஃபாரின்காரெல்லாம் இதை செலிப்ரேட் பண்ணுறான். எப்படி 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 வந்து ஒரு தேட்டரில் வந்து டான்ஸ் ஆட முடியுமா? ஃபாரினில் அந்த கல்ச்சரே கிடையாது. சீட்டை ஏன் கிழிக்கிறானுங்க, டிக்கெட்டை ஏன் கிழிக்கிறானுங்க, ஏன் கத்துறானுங்க, ஏன் தேட்டரில் கத்துறானுங்க? அது வந்து கொத்தா எங்களோட நாங்கள் சினிமா பார்க்குற விதம். நீ சுத்தம் மட்டும் கானில் உட்காந்து நீ பார்ப்பேன்னா நீ பார்த்துக்கோ. இந்தியாவில் அப்படி தான் பார்ப்பாங்க. அவனுங்களுக்கு வந்து நம்ம இந்தியன்ஸ் பண்ணுற எல்லாமே அவங்களுக்கு தப்பா. ஆனால் இது வந்து நம்மளோட ஒரு செலிப்ரேஷன் தான். இதை வந்து நான் வந்து அப்படி தான் பார்ப்பேன். இந்த செலிப்ரேஷனை வந்து ப்ராப்பராக ரெகக்னைஸ் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் படமே எடுக்க முடியும்.
ஸோ இந்த இதில் வந்து நான் ரொம்ப அதை என்ஜாய் பண்ணேன். ஃபுல் படம் எண்டு வரைக்கும் இதுதான் தீம், நான் அதை விட்டு நான் டீவேட் ஆக மாட்டேன், இது இப்படி தான் படம் சால்வ் ஆகும், இப்படி தான் நான் காட்ட போகிறேன் அஜித்தன். அவர் டேரக்டரும் தெளிவாக இருந்திருக்காரு. எனக்கு தெரிஞ்சு அஜித்துமே டேரக்டரே இது ஒரு மாஸ் வைக்கலாமா இல்லைன்னா வேணாம் கதையோட போட்டோம் அப்படின்னு கூட சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பேரோட கொலாபரேஷன் தான். ஏன்னா யாராவது ஒரு ஆள் மட்டும் இல்லை இல்லை எனக்கு இது வேணும் கொஞ்சம் அதிகமாக வேணும்னு சொல்லி இன்னொருத்தங்க தலையாட்டம் இருந்தால் கூட இந்த கிளாரிட்டி வந்திருக்காரு. ஃபேன்ஸுங்களுக்கு வந்து இல்லை இல்லை நாங்களாம் ஒத்துக்க மாட்டோம், இது வந்து அந்த மாஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து உங்களோட லிஸ்ட்டில் கொஞ்ச நாள் கழித்து இப்படி ஒரு படம் வந்துச்சுன்னு நம்ம வந்து ஹாப்பியாக சொல்லிக்கலாம். எனக்கு வந்து விஜய்க்கு வந்து ஒரு 100 படம் சொல்லுவேன், அது நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க, என்ன அதை போய் சொல்கிறேன்னு. சச்சின் ரொம்ப பிடிக்கும். எத்தனை பேர் வந்து அதை வந்து லவ் பண்ணியிருப்பாங்கன்னு தெரில. ஏன்னா அப்படி ஒரு விஜயை வந்து வேறு எந்த படத்துலையுமே பார்த்ததில்ல. நிறைய சீன் நடிச்சிருப்பாருன்னா பெர்ஃபார்ம் பண்ணுற மாதிரி சீனே இருந்து தொலையாது கமர்ஷியல் படத்தில். ரஜினி அவருக்கு இந்த ஒரு இது இருந்துச்சு. சரி, இப்போ ராகவேந்திரா வந்து 100 ஃபிலிம் பண்ண ஒரு கமர்ஷியல் ஹீரோ வந்து 100 ஃபிலிம் பண்ண நம்ம மனசுக்கு பிடிச்ச படம் ஒன்று பண்ணுறேன், கேப்டன் பிரபாகர் ஒன்று பண்ணுவேன், சத்யராஜ் ஒன்று பண்ணுவேன், இல்லை 100 படம்லாம் கமல் வந்து இது அந்த ராஜபார்வை பண்ணார். அவங்க எங்கள் ஆக்ட் பண்ணுற மாதிரி படம் எடுக்கணும்னு அவங்களுக்கு ஆசையாக இருக்கும். ஏன்னா எப்படி ஸ்டாராக இருந்தாலும் அவங்களும் ஆக்டிங்க்கு வந்த ஆக்டராக இருந்து ஆசைப்பட்டவங்க தான். அவங்களுக்கு நடிக்கணும்னு ஒரு இது ஒன்று இருக்கு. இந்த இடத்துல 4-5 சீன் ஒரு பாரில் போய் ஒரு ஹெல்ப்பு கேட்குறதா இருக்கட்டும், இல்லை ஒரு போலீஸ்கிட்ட வந்து அழுகுறதா இருக்கட்டும், எண்டிங் சீன்லாம் அந்த ஆக்டிங் வந்து அப்பா இவ்வளோ நாள் ஆச்சுல இந்த மாதிரி ஒரு சீன் பார்த்தது மாதிரி ஆடியன்ஸ் கிளாப் அடிக்கிறாங்க, என்ஜாய் பண்ணுறாங்க எல்லாம். அவங்க செலிப்ரேஷன் இல்லை. இது ஒரு மொதல் 3 நாள் தான் இந்த வேவ் வந்து குறைவாகவே ஏதோ ஒன்றும்பாங்க. ஆனால் இந்த ஃபேன்ஸ் வேவ் குறைஞ்சதுக்கு அப்புறம் படம் பார்க்க வர்றவங்க எல்லாருக்குமே வந்து இந்த படம் சூப்பராக இருக்கும். அனிருத்து பெஸ்ட்டு, சொல்ல ஒன்றும் இல்லை. அவரை கேமராமேனு அந்த வந்து ஊர் பார்க்க இது ஒரு அவுட்டர் ஒரு இடம், ஒரு லாரி ஒன்று கார் ஒன்று ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க மாதிரி தோணும். அந்த மாதிரி படம் இருக்கிறது ரொம்ப கஷ்டம். பெரிய பாலைவனத்தில் யாருமே இல்லாமல் நீங்கள் ஒரு ஒயிட் ஷர்ட் வைக்கிறீங்கன்னா அத்தனையும் கிளியர் பண்ணுறதுக்குள்ளே உங்களுக்கு பாதி நாள் போயிடும். விடாமுயற்சி பார்க்க ரொம்ப ஈஸியாக பண்ண மாதிரி தெரியும். என்னென்னா க்ரௌட் இருந்திருக்காது. முத முறை வந்து அஜித் வந்து க்ரௌட் இல்லாமல் பண்ணியிருப்பார். வத வதன்னு கும்பல் இருந்து அதை கிளியர் பண்ணி டார்ச்சர் இல்லாமல் ஃப்ரீயாக எடுத்திருப்பாங்க. மற்றபடி இது மேக்கிங்கே வந்து ரொம்ப நல்லா ப்ராப்பராக இருந்துச்சு. அர்ஜுன் மஸ்ஸே அவங்களுக்கு நான் வெட்டுவேன், அவர் மஸ்ஸே தெர்ரிக்கே அவர் வந்திருந்தார். நான் அழகு நான் சாம அவங்க ரெண்டு பேரும் எங்கே இருந்துச்சு. படம் சூப்பராக இருந்துச்சு. நான் என்ஜாய் பண்ணேன். நல்ல ஒரு மெட்ரோ ட்ரெயினில் ரிட்டர்ன் வரும்போது ஒரு ஃபேன் ஒருத்தர் இருந்தான். தினேஷ்க்கு படம் பிடிச்சிருந்துச்சு. தினேஷ் வந்து ப்ராப்பராக ஸ்டோரியாக இருக்கும்போது தினேஷ் ரொம்ப என்ஜாய் பண்ண. என்ன எரிந்தாலுக்கும் இப்படி தானே இருந்துச்சு. முதல் நாள் வந்து செலிப்ரேஷன் மோடு அப்படியே குறைஞ்சி கதைக்குள்ளே போயிட்டானுங்க. அப்புறம் போக போக ஆனால் எனக்கு அதானே ஃபேவரட் படம், அந்த மோடில் இருக்கனே அப்படின்னா. நான் ஒரு சின்ன பையன் ஒருத்தன் நானே போனேன் அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க, அண்ணே ஒரு வாரமாக கலாச்சிக்கிட்டு இருக்கான் அவன், பாட்டெல்லாம் போட்டு வெறி ஏற்றிக்கிட்டு இருந்தான், அது டல்லாக இருக்கானே அப்படி. அதாவது அந்த செலிப்ரேஷன் வந்து இது வந்து வெங்கட் பிரபுவோட இன்டர்வியூவில் பார்த்தோம். தினேஷ் சொல்லிக்கிட்டு இருந்தான், மங்காத்தாக்கு சொல்லுவார், எனக்கு வந்து ஃபிலிம் பை வெங்கட் பிரபுவாக பண்ணணும்னு ஆசை என் படத்தில் ஸ்டார் இருக்கும் பொழுது. ஏன்னா கோவா சென்னை இருத்தட்டுலாம் பார்த்தீங்கன்னா சரோஜால வேறு ஃபீல்டில் இருக்கும். மங்காத்தாலாம் வரும்பொழுது என் படமாக எடுக்கலாம், ஆனால் அவ்வளோ பெரிய ஸ்டார் வச்சுருக்கோம், ஃபேன்ஸ்லாம் வருவாங்கல்ல தேட்டருக்கு, அவங்க செலிப்ரேஷன் பண்ணுறது 2-3 சீன் கூட எனக்கே ஆசையாக தோணும், நானே தான் ஆசையாக வைப்பேன் அப்படின்னார். அவர் அந்த பேலன்ஸை ஃபீல் பண்ணுறார். ஓகே நம்ம படம். ஆனால் நான் ஒன்று யோசிப்பேன், செலிப்ரேஷன் இல்லாமல் வெங்கட் பிரபு படமாக இருந்தால் எப்படி இருந்திருக்கும், மாஸ் இல்லாமல் எப்படி இருந்திருக்கும். ஆனால் நமக்கு அது எப்படி இருக்குன்னு தெரியாதுல்ல. ஏன்னா இப்போ படம் வந்து பெரிய பெரிய ஹிட்டான படம் மங்காத்தா. எனக்கு செலிப்ரேஷனும் முக்கியம் தேட்டரில், அந்த விஷயத்தையும் கவனிக்க வேண்டியதாக இருக்குது. பெரிய ஸ்டார் வந்தும் இல்லை இல்லை என் கதையை சூப்பர், எனக்கு அதில் பாரஞ்சித் ரொம்ப பிடிக்கும். காலா கபாலிலாம் வந்து மெட்ராஸ் கார்த்தி முடிச்சுட்டு அடுத்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வரும்பொழுது இல்லை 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 நான் இதை தான் சொல்ல போகிறேன், அரசியல் பார்வையோட தெளிவான சொல்ல போகிறேன், இதை நீங்கள் பண்ணுங்கன்னு ஸ்டாரை ஒரு வேலை வாங்குறது பெரிய ஒரு கிளாரிட்டி ஒன்று வேணும். இவருக்கு மகிழுக்கு அது பெரிய ஒரு இதுதான். இந்த படம் வந்து எனக்கு பிடிச்சிருந்துச்சுப்பா படம். அதனால் ஃபேன்ஸாக இல்லாதவங்க படம் போய் பாருங்கள். ஸோ ரிவ்யூலாம் கண்டுக்காதீங்க, தூக்கி போட்டுருங்க. எந்த ரிவ்யூவுமே பார்க்காதீங்க, எந்த ரிவ்யூவும் பார்க்காதீங்க. அதாவது ஒவ்வொரு படமும் ஒரு அனுபவம் தானே. இவ்வளோ படம் ஜாலியாக டான்ஸ் ஆடி தேட்டரில் தீத்தாச்சு. முத முறை சீட்டில் அமைதியாக இருந்து அவர் நடிக்கிறத முத முறை. இப்படி ஒரு படம்லாம் ஸ்டார் தரமாட்டாங்க, அது பெரிய ஒரு பிரச்சனை. அதுதான் இப்போலாம் ஒரு ஸ்டார் தர ரெடியாக இருக்கும்போது படம் அவங்களுக்கு அப்படி ரெடியாக இருக்கிற படம் சில சமயம் பயங்கரமாக சொதப்பும். அடுத்தவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ண பயப்படுவாங்க. அதில் கமல் மட்டும்தான் இல்லை நான் வந்து ஸ்டாரை விட்டு தாண்டி நான் ரைட்டராக ஆக்கிக்கிறேன், டைரக்டராக ஆகிக்கிறேன், நான் ஆக்டராக நான் பார்க்குறேன்னு கமர்ஷியல்னஸை விட்டு கொஞ்சம் கமர்ஷியல் டக்குன்னு காமெடி படம் பண்ணி விட்டுருவார். வா நீ வா, எல்லாம் காதல காதலா வா, தபரு சோதரர்கள் வா, அந்த அவை சண்மிகு வா, முடிச்சுட்டு டக்குன்னு ஹேராமு இது சீரியஸான விருமாண்டின்னு சீரியஸாக அந்த பக்கம் போயிடும். இந்த பக்கம் காமெடி வந்து கமர்ஷியல் எலிமெண்ட்டோட கொடுத்துட்டு போயிடுவாங்க.
எனக்கு இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு ஹீரோ வந்து ஒரு ஒரு படத்தில் வந்து நார்மல் கேட்டால் நிறைய படம் வந்திருக்கு பெரிய பெரிய ஹீரோவில். ஆனால் இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த படம். போயிட்டு தேட்டரு போயிட்டு first time first day first show. ஊருக்கு போயிட்டு இன்றைக்கி காலைல தான் கார் ஏறினேன்னா செஞ்சி போனேன் சொந்தக்காரங்க நைட்டு தங்கிட்டு திருப்பி காலையில் அங்கேருந்து கிளம்பி சென்னை வரணும். 2.75 மணி நேரம். 8 மணிக்கு கிளம்பி 12:30 மணிக்கு இங்கே இருக்கணும். அங்கேருந்து கிளம்பி வந்து ஆட்டோ பிடிச்சி மெட்ரோ ஏறி வர்றது கரெக்டாக 3 நிமிஷத்துக்கு முன்னாடி தேட்டருக்குள்ள நுழையிறேன். சங்கம் கரெக்டாக மெட்ரோவில் நேரு பார்க்கா நீ தான் கற்றுக்கிட்டேன். Green line blue line metro லைனாக நீ தான் கற்றுக்கிட்டேன். ரெண்டு லைன் இருக்காமல் எந்த லைனில் இறங்கி எந்த லைனில் ஏறணும்னு பார்த்து இறங்கி, நீங்கள் ட்ரெயினில் வந்திருந்த அத்தனை பேரும் படம் தான் போகிறாங்க. சேனல் பார்க்கணும், நானே எங்கண்ணே விடாமுயற்சி நான் எந்த தேட்டரேன் அப்படி இப்படின்னு பார்த்துட்டு தான் நீங்கள் ஃபுல்லாக ரிட்டனும் அத்தனை பேர் மிக்சடாக வா ப்ரோ செம ப்ரோன்னு ஒன்று வரும். ஆனால் அந்த படம் கிரிட்டிக்கலாக பெரிய பேர் வாங்கும். நீங்கள் செலிப்ரேஷன் வேணும்னா அடுத்து குட் பேட் அக்லி வருது, அடுத்து அது போய் பயங்கரமாக என்ஜாய் பண்ணிக்கலாம். ஆனால் ஆதிக்கு வந்து அந்த பேலன்ஸ்லாம் இல்லை, ஃபுல்லாக ஃபேன்ஸ் படமாக இருக்கும், அதை என்ஜாய் பண்ணிக்கலாம். இந்த படம் வந்து கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் மறந்துட்டு போயிட்டு நம்ம ஸ்டார் வந்து ஒரு கேரக்டர் நடித்தா எப்படி இருக்குங்கிற மைண்ட் செட்டோடு அதை பாருங்கள், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். போயிட்டு முடிச்சுட்டு வந்துட்டு அப்புறம் வந்தேன், வீட்டில் உட்காந்துருந்தேன். பேசிட்டு பாப்பா கூட டாக்டர்லாம் போயிட்டு வீட்டுக்கு வந்து உட்காந்துச்சு, சாப்பிட்டாச்சு. அதான் 4 நாளாக வீடியோ இல்லை. Thank you 25K சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு thanks. அதெல்லாம் பிளான்லேயே இல்லை, அது ஆல்ரெடி 22 ஏதோ இருந்துச்சு. கடை கடை இவ்வளோ தூரம் ஏறினதே ரொம்ப பெருசு. 18 ஏதோ இருந்துச்சு. தமிழ் யூடியூப்லேயே ஓல்டஸ்ட்டு சேனலு. ஆமாம், தமிழ் யூடியூப்லேயே ஓல்டஸ்ட் யூடியூப் சேனலு. இப்போ தான் 25K subscriber வருது. யூடியூப் வரலாறுலேயே பல கின்னஸ் ரெக்கார்டுகளை படைத்தவன் நான் தான். ஸ்லோவஸ்ட்டு க்ரோயிங் சேனல் நானாக தான் இருப்பேன். நைஸ். சாவடிக்கா ஒரு மெலடி பாட்டு ஒன்று வருது, தனியே நினைக்கிறேன், தன்னந்தனியே தனியே நினைக்கிறேன். அந்த அனிருத் வந்து மிஸ் ஆகுது ரொம்ப நாளாக. நானும் ரவுடி தான்ல ஒரு அனிருத் ஒன்று இருக்கும், அது அதுக்கப்புறம் காணோம். கமர்ஷியல் அனிருத்தா போயிருச்சு. அடி பெப்பியாக அந்த ஆக்ஷன் சாங் அனிருத்தா இருந்துச்சு. அந்த ஆள் லவ் பாட்டு போடும்போது விக்னேஷ் சிவன் அதை வாங்குவாப்புல. நானும் ரவுடி தான்ல இப்போது ஒரு பாட்டு வந்திருக்குல்ல, எல்ஐசியில் ஒரு பாட்டு வந்திருக்கு, இப்போ இதில் ஒரு பாட்டு இருக்குது, அடுத்து இதில் லியோவில் ஒரு பாட்டு ஒன்று இருக்கும், அன்பெனும் ஆயுதம் தானே. அந்த அனிருத் டோட்டலாக வேறு. அதுதான் அனிருத்தோட கோரே. இந்த ஆக்ஷன் பாட்டு இல்லை.
நம்ம 3ல் என்ஜாய் பண்ணது அதுதான். எதிர்நீச்சல் அனிருத்தானே, அது வந்து மிஸ் ஆகிட்டே இருந்துச்சு. இந்த ஆக்ஷன் படத்தில் எப்பயாவது ஒரு முன்னாடி வரும்போது அது அனிருத்தன் வந்துட்டு போகும். அந்த பையன் அந்த கீபோர்டு எடுத்துக்கிட்டு அந்த இண்டி பேண்ட்லேருந்து வெளியே அந்த காலேஜ் பையன், இன்னும் இந்த ரொமான்ஸ், இன்னும் கேர்ள் ஃப்ரெண்டு அமையாதவா தெரில, கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கான்னு தெரில அவருக்கு. அந்த ஒரு ரொமான்டிக் ஃபீல் அனிருத் வந்து வரும்போது அது வேற ஒரு வைப். அது வேறு என்ன, இதான் மற்றபடி முடிஞ்சுது. அடுத்த கட்ட வேலைகள் இனிமேல் நாளையிலேருந்து ஆரம்பிக்கணும். இது என் ஃபேன் கொடுத்த டிஷர்ட்டுப்பா. லண்டன்லேருந்து வந்திருந்தார் அவர். அந்த ஹெட்ஃபோன் கொடுத்த பையன் தான் டிஷர்ட்டும் கொடுத்தான். தனியாக தெரியுது ஃபாரின் டிஷர்ட்னா. ஊரில் நல்லா போச்சு. ஊரில் நல்லா ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிட்டு அரியலூர், திருச்சி அங்கே ஃபேன்ஸ்லாம் பார்த்துட்டு ஓடியாந்தேன். ஸோ அவ்வளோதான். இன்றைக்கி தான். நாளையிலேருந்து திருப்பி வீலாக ஆரம்பிப்போம். அடுத்தக்கட்ட வேலைகள் மெட்டா ஃப்ளாக் டெக் பாட்காஸ்ட் எல்லாம் ஆரம்பித்து படகத்தெல்லாம் எழுதி போவோம். கொஞ்சம் குண்டாயிட்டேன். 82.5 கிலோ, 78 79 இருந்தேன். ஊரில் போய் ஃபுல்லாக நான்வெஜ்ஜாக சாப்பிட்டு ஏறிட்டேன். திருப்பி குறைக்கணும். ஓகே பாருங்கள். Good night monkeys. அத்தி செஞ்சு முட்டை மிட்டாய் வேலை செய்யுது.